sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள், திருதியை திதி இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு இனிய அமைப்பாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலமுள்ள எதையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரக்காரர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உயரிய நாளாக அமையும். அதை போலவே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் புதிய ஒரு சுப விஷயத்தை செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல விதமா பலிதமாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. முயற்சி செய்கிறோம் சரிதான், ஆனா அது பலிக்கணும் இல்லையா? சும்மா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு எத்தனை நாள் தான் முயற்சி பண்றது? ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், சக்சஸே ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி இன்னைக்கு மேசராசிக்காரர்களுக்கு இப்போ தான் ஆரம்பித்தேன் உடனே கிளிக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு எந்த எந்த முயற்சிகளை செய்கிறீர்களோ அதற்கான அத்தனை அமைப்புகளும் பலிதமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது, சிலருக்கு புகழ் பெறக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடப்பது. ஒரு விஷயத்துல ஏதேனும் ஒரு அமைப்பை ஒரு மிக திறம்பட இன்றைக்கு மேஷராசிக்காரர்கள் செய்து அதன் மூலமாக வீட்டிலேயோ பக்கத்திலேயோ தெருவிலேயோ நகரத்திலேயோ மாநிலத்திலேயோ சர்வதேச அளவில் தேசிய அளவிலேயோ ஒரு புகழ் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது எல்லா நிலைமைகளிலையும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான மூன்றாம் இடத்தின் நல்ல தன்மைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய கல்வி கேள்விகளில் மாணவர்கள் வலிமையாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் என்கின்ற அருமையான அமைப்பில் இருக்கிறார். மூன்றாம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல தன வீட்டில் உச்சமாக இருப்பது என்பது எல்லா நிலைமைகளிலும் இன்னைக்கு பணம் வரக்கூடிய நாளாக இன்னைக்கு காட்டுது. நீங்க கொடுத்து வச்சிருக்கிற பணமா இருக்கலாம், இன்னைக்கு சம்பளம் வர்ற நாளாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல வேலை, தொழில், வியாபார அமைப்புகள்ல இன்றைக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு, உங்க பணம் தாங்க, ஆனா உங்களுக்கே திரும்ப வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா உதவியாக யாருக்காவது ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பீங்க. ஒரு அமைப்புல ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு கேட்காமலே உதவுறது உங்க குணம். ஏன்னா ரொம்ப இழிச்சவாயனா இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். நல்லவன் இல்லையா, நல்லவன் எப்பவுமே ஒரு மாதிரியான தோற்றத்துல தான் இருப்பார். இந்த மாதிரியான சுபரின் வீட்டில் அமைந்திருக்கின்ற ஒரு நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு இலகிய மனம் கொண்ட, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மனம் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல உதவும் மனப்பான்மையோடு செயல்பட்ட அமைப்புல நஷ்டமாகி போன பணவரவுகள் இப்போது திரும்ப வரக்கூடிய தன்மை. ஒரு இடத்துல இன்றைக்கு குடும்ப அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடியது. ஒரு கணவன் மனைவி முட்டிக்கிட்டே இருந்து வந்த ஒரு நிலைமைகள் எல்லாம் மனைவியின் பேச்சை கேட்டு விடலாம் என்கின்ற அமைப்புல ரிஷபராசிக்கார ஆண்கள் அடங்கி போகின்ற அமைப்பாகவும் இன்றைக்கு இருக்கும். உண்மையை சொல்லப்போனா மனைவி தானங்க குடும்பத்துடைய தூணாகவே இருக்கிறாள். ஒரு மாதரசியின் சொல்லை கேட்பதால் அப்படி ஒன்றும் கெட்டுவிடாது என்பதை ரிஷபராசிக்கார ஆண்கள் உணரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ராசியிலேயே வலுத்து பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சந்திரன் ஒளித்தன்மையோடு இருந்தார்னு வச்சுக்கோங்க, அந்த நாளைக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பு ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். அங்கே இங்கே போகாம அவர்கிட்ட இவர்கிட்ட கேட்காம நம்மளே ஒரு யோசனையை செஞ்சு அந்த யோசனையை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அது இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியான விதத்தில் அமைந்திருக்கிறது. ஏழாம் இடத்தை இன்றைக்கு ரா சந்திரன் வலுத்து பார்க்கிறார் இல்லையா? அப்ப நட்புகள் உறவுகள் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய தன்மை, பங்குதாரர்களிடையே கடந்த காலத்துல இணக்கமாக இல்லாத சில விஷயங்கள் இப்போது இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நீங்களே புதுசாக டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டோடைய சொந்தக்காரோடைய சேர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சோம் ஒன்று ஆரம்பித்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டு தொழில் கூட்டு முயற்சி ஒன்றை ஆரம்பித்து அதை அப்படியே சக்சஸாக முடிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. காலையிலிருந்தே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உடம்புக்குள்ள ஒரு ஆயிரம் யானை பூந்த மாதிரி ஒரு நல்ல பலம், ஒரு நல்ல புத்துணர்வுகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு தனியாக ஒரு இடத்துல வெளியில போகும்போது கூடயே என்னப்பா இன்றைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக பல பல பலன்னு இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி மற்றவர்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு செயல் திறமை, ஊக்கத்திறன், ஆக்கத்திறனோடு இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்துல இருந்தாலும் கூட பனிரெண்டாம் இடத்துல விரைய வீட்டுல, பன்னிரெண்டாம் இடம் விரைய வீடு, செலவு வீடாக இருக்கக்கூடிய அமைப்புகள், பயணத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள். ஆக இன்றைக்கு பயணம் போகக்கூடிய வடக்கு வடமேற்கு திசை நோக்கி சிலருக்கு பயணங்கள் அமையக்கூடிய அமைப்புகள். அதே நேரத்தில் உருது பேசுகின்ற தெலுங்கு பேசுகின்ற மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சரி, போகிற வாய்ப்புகள் சரியாக இருக்குமானா கொஞ்சம் அலைச்சலோடு இருக்கும். ஆனால் நிறைவாக வந்த வேலை முடிந்தது என்கின்ற அமைப்புகள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களோடு ஈடுபாடுகள், அதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாட்கள் அமைந்திருக்கின்றன. சில பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள்னு சொல்லப்படக்கூடிய சில பல அமைப்புகள் ஏற்படும். தேவையில்லாமல் ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கின்ற ஒரு பணம் அல்லது ஒரு முழு மாத சம்பளம் அல்லது ஒரு பெரிய தொகையை இன்றைக்கு டக்குன்னு ஏதேனும் ஒரு நிலத்தில் செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் பங்குச்சந்தை, யூக வணிகம், சூதாட்டம் போன்ற அமைப்புகளில் ஆப்பில் சொல்கிறாங்களே, இந்த ஆன்லைன் அமைப்புகள்னு சில விஷயங்களை சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து எதையும் செலவு செய்து விடாமல் எதையும் விரயம் செய்து விடாமல் இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். விரையாதிபதி லாபத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு சிக்கனமாக இருக்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். கடந்த காலத்துல எதை ஜெயிக்க முடியல, எதுல ஜெயிக்க முடியல, என்ன விதத்துல சக்சஸ் கிடைக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு தெளிவான தீர்மானங்கள், தெளிவான விஷயங்கள் ஏற்பட்டு அதுல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் குறிப்பா இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவையில்லைன்றதுல இன்னைக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. இவரை பக்கத்துல வச்சுக்கலாம், இவரை பக்கத்துல வச்சுக்க கூடாது, அல்லது இவர்கிட்ட இப்படி நடந்துக்கணும், இவர்கிட்ட இப்படி நடந்துக்கணும் என்பது மாதிரியாக அப்படியே தன்னைத்தானே சுருக்கி கொள்ளக்கூடிய சில பல அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே சிம்மராசிக்காரர்கள் ஒரு நிலையில மாறி போனீர்கள் என்பதுதான் உண்மை. ஒரு பக்குவப்பட்ட ஒரு நிலைமையில இப்போது சிம்மராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். சனியின் அமைப்பு அப்படி இருக்குது இல்லையா? அப்ப என்ன பக்குவப்படுற அமைப்பு, யார் நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லாதது, ஏதேனும் ஒரு நிலையில எதிர்காலத்துல சாதிப்பதற்கு என்ன அமைப்புகள் நன்றாக இருக்கும் என்பது போன்ற சில பல ஐடியாக்கள் மனசுல வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்குதுங்க. பதினொன்றாம் இடம் இன்றைக்கு நன்றாக இருப்பதால் அண்ணன் அக்காள் போன்ற உறவுகளின் மூலமாக எண்ணங்கள் முயற்சிகள் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாள் தாங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். லாபாதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல இருக்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் என்ன தொழில் அமைப்பில் இருக்கிறீங்களோ அந்த தொழில் அமைப்பில் இன்றைக்கு ராத்திரி வீட்டிற்கு திரும்பும்போது அப்பாடா இன்னைக்கு பரவாயில்லைங்க, ஒன்றுக்கு ரெண்டு மடங்கா, ஒரு நாள் வருமானத்தை விட ரெண்டு நாள் வருமானம், ஒரு மாத வருமானத்தை விட ரெண்டு மாத வருமானம், இந்த மாதிரி டபுள் பங்கு வருமானம் சம்பாதித்தேன் என்கின்ற திருப்திகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. லாபாதிபதி இன்னைக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா? சந்திரன் சார்ந்த அடிக்கடி விரைந்து போகக்கூடிய அமைப்புகள், ஒரு பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, கார், பைக்கு, ஆட்டோ போன்றவைகளை ஓட்டி அதன் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதீதமான விரைவாக செய்யக்கூடிய சில வேலைகளை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சுபத்தன்மையோடு கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக உணவு டெலிவரி செய்யக்கூடியவங்க, ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெகுமதி கிடைப்பதை விட வெகுமானமும் கிடைப்பதனால் ஒரு நல்ல நாளாக, ஒரு பாராட்டுதெல்லாம் கிடைக்கும். காசு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது என்கின்ற மாதிரியான ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்குதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். ஜீவன அமைப்புகள் வலுவாக இருப்பதைப் போலவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல நினை நல்ல நிலைகள் நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுத்து இருப்பது என்பது தெற்கு திசை நோக்கிய பயணங்களை சில நேரங்களில் குறிக்கக்கூடிய ஒன்று. சந்திரனுக்கு வடமேற்கு திசை என்றாலும் கூட இன்றைக்கு ச சந்திர சுக்கிர தொடர்புகள் இன்றைக்கு ஏற்படுகின்ற காரணத்தினால் தெற்கு நோக்கிய பயணங்கள், அதன் மூலமாக நன்மைகள், சில பேருக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நேர்த்தி கடன்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லுவேன். ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தவம், தியானம், யோகா போன்ற ஒரு ஆன்மீக விஷயங்கள்ல இன்றைக்கு ஈடுபாடுகள் வரக்கூடிய அமைப்பு. சித்தர்களுடைய தரிசனம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ரமணர், ஸ்ரீ மகா பெரியவர் போன்ற மகான்கள் அடங்கிய அதிஷ்டானத்தை போய் பார்க்கறதுக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக காசி, கயா, கங்கா கங்கா தீர்த்தம் போடலாம் போகணும்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதை கூட்டிட்டு போகிறதுக்கோ அல்ல அதற்கான டிராவல்ஸை ஏற்பாடு பண்ணுறதுக்கோ இளையவர்கள் சம்மதிக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனாலும் சந்திரன் இன்றைக்கு ஒளித்தன்மைக்கு பக்கத்துல தான் இருக்கிறார். பௌர்ணமியை விட்டு இப்போதுதான் விலகி இருக்கிறார். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் என்றாலும் கூட அவருக்கு அங்கே நேரடியான எந்த அமைப்புகளும் இல்லாதனால இன்றைக்கு ஒரு சாதகமற்ற தன்மையாகத்தான் இருக்கும். என்ன சாதகமற்ற தன்மை? மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா, அந்த முடிவு எடுக்கலாமா என்கின்ற தன்மையில இன்றைக்கு மனம் சற்று குழப்பமாக இருக்கும் என்பதால் இன்றைக்கும் நாளைக்கும் எந்த விதமான முடிவையும் எடுக்காமல் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் ரொம்ப அதிகமான ஆர்வத்தை காட்டக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையை சொல்லப்போனால் சமூக ஊடகங்களில் பெண் பெயரில் இருக்கக்கூடிய பாதிக்கு மேற்பட்டவர்கள் ஆண்கள் தான் என்பதுதான். ஏன்னா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா யாரையும் யாரையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் அப்படியே மறைஞ்சிக்கலாம் இல்லையா? இந்த மாதிரியான தகுடு தத்தங்களின் முன்னாடி ஏமாந்து விடாமல் கொஞ்சம் பொறுப்புணர்வோடும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடும் சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே நேரத்தில் பண விவகாரங்கள் இன்றைக்கு கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும். மதியம் நான்கு மணிக்கு பிறகு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். வங்கிக்கு பணம் எடுத்து வருவது, கொண்டு போவது போன்ற விஷயங்களை செய்யக்கூடியவங்க அக்கம் பக்கம் எங்கேயும் திசை திரும்பாம எதிலையும் கவனமாக இருக்க வேண்டிய நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாகிய இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார்.
கணவனாலேயோ மனைவினாலேயோ மன கஷ்டங்களோ பண கஷ்டங்களோ வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு கணவர் வந்து நம்ம சொன்ன ஒரு விஷயத்தை ஏறுக்கு மாறாக செஞ்சுட்டு உங்ககிட்ட திட்டு வாங்குற விஷயம் தனுசு ராசிக்கார பெண்களுக்கு இன்னைக்கு நடக்கும். அதனால கணவர் பேர்ல இன்றைக்கு ஏதேனும் அனுதாபங்கள், ஒரு பரிதாபங்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்கார பெண்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியால ஏதாவது ஒரு செலவுகள் வரக்கூடிய நாள். அவர்கள் விரும்பி கேட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள். அதே நேரத்தில் அவங்களுக்கு சந்தோஷம், நமக்கு பண கஷ்டம், நமக்கு வந்து பாக்கெட்டு காலி என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இளைய பருவத்தினர், ஐயா இதெல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு, கல்யாணம் ஆகாத எங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலன் காதலி முரண்பாடுகள் இருக்கக்கூடிய தன்மைகள், ஊடல்கள், ஒரு மாதிரியான ஒரு கோபதாபங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள், நட்புகளுக்குள்ளேயே விரிசல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இருக்கும். அதே நேரத்தில் வேலை தொழில் அமைப்புகளில் எந்த விதமான சிக்கல்கள் இல்லாத நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பௌர்ணமி சந்திரன் இன்னைக்கு ராசியை பார்க்கிறார் இல்லையா, ஒரு தீர்க்கமான தெளிவான முடிவுகள் கூட இன்றைக்கு எடுப்பீங்க. ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட இன்றைக்கு சண்டையை தீர்த்து வைத்து விட்டு அவர் வேண்டுமா வேண்டாமா என்பது போன்ற சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா ஏதாவது ஒரு தீர்வை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் விஷயத்துல ஒரு தீர்வை கொடுப்பார். ரொம்ப நாளாக நம்மை உறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், இது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த கடன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த நோய் டிஸ்டர்ப் பண்ணுது, அல்லது இந்த விஷயத்துல நமக்கு மன பழக்க பழக்க வழக்கங்களை நம்ம கொஞ்சம் அடிமையாயிட்டோம், இந்த விஷயத்துல நமக்கு கட்டுப்பாடு இல்லை, இந்த மாதிரியான நம்மை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை தூக்கி அடிக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதுவும் ஒரு ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு ஆறு மணிக்கு பிறகு நினைவுகள் வரக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் இன்றைக்கு வந்து இனிமேல் இதை செய்ய மாட்டேன், இனிமேல் அதை தொடமாட்டேன் என்கின்ற ஒரு வைராக்கியத்தோடு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அதை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள், வியாபார பெருமக்கள் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கடன்கள் கட்டுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுப கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழிலை விருத்தி பண்றதுக்காக என்ன பண்றதுங்க, கையில காசு இல்லை, ஒரு பத்து ரூபாய் போட்டோம்னு சொன்னா அதுல ஒரு இருபது ரூபாய் எடுக்க முடியக்கூடிய அளவிற்கு இந்த தொழில் இருக்கிறது, இந்த புண்ணியமா எனக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதை வச்சு நான் டெவலப் பண்றேன் என்கின்ற மாதிரியாக சுப கடன்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறதுங்க அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இன்றைக்கு நல்ல விதமாக சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறார். புத்திரர்களால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில மன கஷ்டங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு.
ஆனால் சாயந்தரத்திற்கு பிறகு அது சரியாக போய்விடும். அதாவது நம்ம சொல்றதை பிள்ளைங்க கேட்பாங்க அப்படிங்கிற அமைப்பு இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நாளாக இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு நெகட்டிவ் தன்மைகள் அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பதினோராம் இடத்தை இன்றைக்கு சந்திரன் பார்க்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இதுவரைக்கும் வராத ஒரு லாப அமைப்புகள் வரக்கூடிய தன்மை, சட்டம் சார்ந்த விஷயங்களை இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, நம்மளே ஒரு இடத்துல கொஞ்சம் அடங்கி போறது, அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடுவது மேல் என்கின்ற மாதிரியாக எதிரியை சிநேகிதமாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய, அதை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐந்தாம் பாவகம் குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். இதுவரைக்குமே புத்திர பாக்கியம் இல்லாத, நீண்ட நாளா திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புனிதமான கருவுறுதல் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. சிறு குழந்தைகளுக்கு நோயை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், சிறு குழந்தைகள் பேசவே இல்லை, நடக்கவே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை சங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு சரியாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். அதுவும் இன்றைக்கு பௌர்ணமிக்கு பக்கத்துல வலிமையாகவே இருக்கிறார். ஒரே நேரத்தில் அவர் செவ்வாய், சனி, ராகு போன்ற எல்லா அமைப்புகளும் இல்லாமல் அவரே தனியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய நல்ல வழிகளை இன்றைக்கு காட்டுது. மனதுக்கு சுகம், உடலுக்கு சுகம் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இருக்கும். ஒரு நல்ல இடத்த தரிசனம் பண்ணேன், ஒரு நல்ல இடத்திற்கு போனேன், ஒரு நல்ல இடத்துல பணம் சம்பாரிச்சேன், ஒரு நல்ல இடத்துல அறிமுகம் கிடைச்சது என்பது போன்ற மனதிற்கு இதமான உணர்வுகள் கிடைக்கக்கூடிய இடங்களுக்கு போகுதல், வருகுதல், அது சார்ந்த விஷயங்களை தரிசனம் பண்ணுதல் என்பது போன்றவைகள் நாற்பது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சுற்றுலா போவது போன்ற உடல் சார்ந்த சுகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு இன்றைக்கு வார ஆரம்ப நாளாக இன்றைக்கு அமைவது கல்வி அமைப்புகளில் நல்ல ஆசான்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. உங்களுக்கே கல்வியை பற்றின ஒரு அக்கறை, என்னதான் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் எல்லாரும் சொல்றாங்களே இது முக்கியமான டென்த்து, இது முக்கியமான ப்ளஸ் டூ, இதில் நீ மார்க் எடுத்தா தான் எதிர்காலத்தில் நீ நல்லா இருப்ப என்பது போன்ற பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் தன் விழிப்பு என்று சொல்லப்படக்கூடிய தன்னைத்தானே ஏதேனும் ஒரு நல்லவைகள் உணரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். சென்ற ராசி பலன் பகுதியில மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் வரைக்குமே வந்து, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுன ராசி, மிதுனம் மூன்று பேருக்கு சொல்லிவிட்ட நிலைமையில காலபுருஷனுடைய நான்காவது வீடு என்று சொல்லப்படக்கூடிய கடக லக்னத்துல பிறந்தவர்களுக்கு முதல்ல தீமையை தரக்கூடிய கிரகம் எது, அதற்கு பிறகு நன்மைகளை தரக்கூடிய கிரகங்கள் எது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பொதுவாகவே இந்த பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் ஒரே ஒரு கிரகம், எந்த ஒரு லக்னத்திற்குமே அதீத தீமையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு மூணு கிரகம் நன்மையை செய்யுது அப்படின்னா ஒரு கிரகம் எப்பவுமே இந்த ஒருத்தன் வழங்கா பயலா இருப்பான்னு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு என்னை கண்டாலே ஆகாது, எனக்கு அவனை கண்டாலே ஆகாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா லக்னங்களுக்கும் ஒன்று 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 இருக்கும். அது மாதிரி கடக லக்னத்திற்கு நன்மையே தராத ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய எட்டுக்குடைய சனி பகவான் கடக லக்னத்திற்கு கடும் தீமைகளை தரக்கூடியவராக வருவார். ஆனா நான் அடிக்கடி ஒன்று சொல்றேனே, விதி என்று இருந்தால் விதி விலக்குகள் என்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதே கடக லக்னத்திற்கு சனி திசை வரும்போது சனியால் நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக வந்துடும். அப்ப அந்த சனி வந்து தன்னுடைய கைகள் கட்டப்பட்ட நிலைமையில குருவோடு இணைந்து பௌர்ணமி சந்திரனோடு பார்க்கப்பட்டு சுக்கிரனோடு இணைந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டு இந்த மாதிரியான அமைப்புகளை சுபத்துவமாக இருக்கும் பொழுது மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல ஒரு மாதிரியான நல்ல அமைப்புகள் இருக்கும்போது, குறிப்பாக பதினோராம் இடத்துல இருக்கும் பொழுது அவருடைய எட்டாம் இடத்திற்கு மறைந்து எங்காவது ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது, எட்டுக்கு எட்டில் மறைந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது, அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய நியூட்ரலான இடத்துல இப்போது நான் சொன்னதை போல சுபத்துவமாக இருக்கும்போது இந்த சனி அவருடைய பத்தொன்பது வருட தசையில நல்லதுகளே செய்கிறார். ஆனா பொதுவாக தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தா இதுதான். சரி, எல்லாருக்குமே கடகலக்கணக்காரர்களுக்கு சனி வந்து அப்படி ஒன்று நல்ல அமைப்புல இல்லாம போய்விடுது இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புல பாத்தீங்கன்னா எட்டுலேயே சனி பாபத்துவமாக இருந்தா, ராகுவோட சேர்ந்திருந்தா, செவ்வாயோட சேர்ந்திருந்தா, அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருந்தா, ஏதேனும் ஒரு நிலையில இந்த மூன்று கிரகங்களோடு அவர் இருக்கின்ற சூழல்ல கடுமையான கெடுபலன்களை அவர் செய்கிறார். குறிப்பாக சனி ராகுவோடு சேர்ந்து எந்த ஒரு வீட்டிலும் கடகலக்கணக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இருக்கின்ற தூரத்திற்கேற்ப, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னு சொன்னா அதை நீங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. தூரம் என்பது மிகப்பெரிய முக்கியம். முப்பது டிகிரி கொண்ட இந்த அமைப்புகள்ல ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள சனியும் ராகுவும் இருந்தாங்கன்னா பெரிய தொல்லைகளை கொடுக்காது. ஆனா ஒரு எட்டு டிகிரி பத்து டிகிரிக்குள்ள இருந்தா சனியால அந்த பத்தொன்பது வருஷத்துல ஒரு ஒன்பதரை வருஷம் கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கடகலக்கணக்காரர்களுக்கு தீராத ஒரு அமைப்புகளை, கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் முதல் நிலையாக சனி இருப்பார். அதற்கும் விதிவிலக்கு அவருடைய சுபத்துவ தன்மைகளை பொறுத்து. நன்மைகளை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா செவ்வாய் பூரண ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய ஒன்பது பத்துக்குடையவராக வரக்கூடிய செவ்வாயும் குருவும், அதற்கடுத்து தனாதிபதியாக வரக்கூடிய சூரியனும் லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரனும் நல்ல பலன்களை செய்வாங்கங்க. செவ்வாய் வந்து பூரண ராஜயோக கிரகம், ஐந்து பத்துக்குடைய கிரகம். ஏழு வருஷம்தான் அதோடைய கிரக தசை. அந்த ஏழு வருஷமும் செவ்வாய் தசை மிகப்பெரிய அளவுல அவருடைய காரகத்துவங்களை நல்ல பலன்களை செய்வார். குரு தசை பத்தொன்பது வருஷம். ஆனா குரு ஒரு பாதி தான் நன்மையை செய்வார். குரு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல், ஆறாம் இடத்தை பார்க்காமல், ஆறாம் இடத்திற்கு கேந்திர கோணங்களில் இல்லாமல், ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்திற்கு கேந்திர கோணங்களோடு இருக்கின்ற ஒரு சூழல்ல கடகலக்கணக்காரர்களுக்கு அவரால் மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்கும். அதை போலவே இன்னொன்று சொல்லணும், தனாதிபதி சூரியனும் லக்னாதிபதி சந்திரனும் நல்ல அமைப்பில் இருக்கும்போது நல்ல பலன்களையே கண்டிப்பாக தருவார்கள். நாளை சிம்ம லக்னத்திற்கு என்ன கிரகம் தீமை நன்மைகளை செய்யும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.